நாச்சியாள் பாட்டி வீட்டுக்கு வரப்போறது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்கள நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. நாச்சியாள் பாட்டி வீட்டுக்கு வந்தாலே கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா மீனாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். மற்ற எல்லாரையும் வேலை வாங்குவாங்க, மீனாவை கொஞ்சம் பார்த்து தான் வேலை வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பா இவ்வளவு நாள் வரைக்கும் அவ இங்கே தான் எல்லா வேலையும் செஞ்சிருப்பா, அவளுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுக்கலாம் அப்படின்னு தான் அவங்களோட மைண்ட் தாட் இருக்கும். ஸோ நாளைக்கு எபிசோட் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் தாங்க நடக்க போகுது. அண்ணாமலை, முத்து, விஜயா இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டாங்க நாச்சியாள். எல்லாருக்குமே ஆச்சரியம், பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு முத்து போய் தூக்கிட்டாரு. தூக்கி வாப்பாட்டி வாப்பாட்டி ஒன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் பாட்டியை பார்த்த உடனே. ஏன்னா பாட்டி கிட்ட தானே வளர்ந்தாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பி, பாட்டியை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. அப்போ விஜயா வந்து கேட்குறாங்க, என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ணாமலை பார்த்தும் சொல்றாங்க, என்னங்க வர்றாங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதே மாதிரி தான் மீனாவும் கேட்குறாங்க, என்னங்க பாட்டி நீங்க வர்றேன்னு சொல்லி முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லி இப்படி ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்குறாங்க. உடனே பாட்டி ஏன் உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் வரணுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்தோடனே விஜயா கிட்ட மோத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்க எப்படி விஜயா வந்து நம்ம மீனாவை மிரட்டி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் நாச்சியாலும் விஜயாவை பாடாப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். ஏன்னா விஜயா வந்து அந்த அளவுக்கு தான் இந்த வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ பாட்டி வந்துட்டாங்க, இனி அடுத்த கட்டம் என்ன? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ் அவரோட கடையை திறக்கிறதுல ரொம்பவே பிஸியா இருக்காரு. எப்படியாவது அந்த கடையை வாங்கி திறப்பு விழா நடத்திடணும் அப்படின்றதுல மனோஜ் வந்து ஒரு ஃபிக்ஸடா இருக்கிறாரு. மற்ற யார் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த கடை தன் பேருக்கு வரணும் அப்படின்றதுல ரொம்பவே குறிக்கோளோட இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முத்து அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு அப்பப்ப வீட்டில் நடக்கிற பஞ்சாயத்தை வந்து பேசிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இப்பதான் பாட்டி வந்து உள்ள வந்திருக்காங்க. பாட்டி வந்து உள்ள வந்தாங்கனாலே என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா பாட்டி வந்து இதுக்கப்புறம் ரண கொடூரம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லலாம். விஜயாவா இருக்கட்டும், ரோஹிணியா இருக்கட்டும், அப்புறம் சுருதியா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் தான் வேலை வாங்க போறாங்க. மீனாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்க போறாங்க. முத்து வந்தவனே பாட்டிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாரு. பாட்டி இங்க பாரு, இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த வீட்டுக்குள்ள, எல்லாரும் சேர்ந்து மீனாவை தான் கொடுமைப்படுத்துறாங்க. மீனாவும் வேலைக்கு போறா, அவங்களும் வேலைக்கு போறாங்க. ஆனா அவங்கள வந்து ஒரு படி அம்மா உயர்த்தி வச்சுதான் பாக்குறாங்க. மீனா வந்து பூக்கடை அப்படின்னு ரொம்பவே தாழ்த்தி வச்சு பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்க தான் போறாரு. விஜயா கிட்ட இருக்கிற இந்த கெட்ட எண்ணத்தை எப்படியாவது புடுங்கி எறியணும் அப்படின்னு சொல்லி பாட்டி பல தடவை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா எல்லாவற்றும் பாத்தீங்கன்னா தோல்வி தான் கிடைச்சிருக்குது பாட்டிக்கு. இதுக்கப்புறமும் தோல்வி தான் கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். விஜயா குணம் மாறாது, நாய்வால நிமித்த முடியாது, அதே மாதிரி விஜயாவை மாற்ற முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ இதுக்கப்புறம் எபிசோட் எதை நோக்கி போகுது அப்படின்னா மனோஜோட கடை திறப்பாரா திறக்க மாட்டாரா, இல்லை அப்படின்னா அந்த கடையை அப்படியே திறந்துட்டாலும் அதுக்கப்புறம் அந்த கடையில மூலியமா வர சிக்கலை எப்படி சந்திக்க போறாரு, முத்து என்ன பண்ண போறாரு. ஏன்னா அந்த கடையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதற்கு காரணம் முத்து அப்படின்னு சொல்லி அழகா கோர்த்து விட்டு போயிடுவாங்க. இந்த கடையில ஏதாவது ஒரு லாஸே ஆகுது, மனோஜால சரியா ரன் பண்ண முடியல அப்படின்னாலும் அதற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முத்து தான் காரணம் அப்படின்னு சொல்லி அழகா முத்து மேல பழிய போட்டு எல்லாரும் சேர்ந்து எஸ்கேப் ஆயிருவாங்க. இந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம மனோஜும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரோகிணி வந்து சொல்லவே வேணாம், ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலே முத்து தான் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமா சொல்லிட்டு கிளம்புற ஆளு. இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா விட மாட்டாங்க. முத்துவுக்கு எல்லாமே தெரிஞ்சு லாஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுதான் அந்த கடையை எங்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு அழகா சொல்லி தப்பிக்கிறதுக்கு தான் வழியை பார்ப்பாங்க. நாளைக்கு எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.